அனைவருக்கும் வணக்கம். Welcome to tasty masala. உங்களுக்கு எங்களோட ஹோம்மேடு மசாலா ப்ராடக்ட்ஸ் வேணுன்னா டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். புதுசாக இப்போ நம்ம சாரீ பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க, நாங்கள் இன்றைக்கி சின்ன வெங்காய காரக்குழம்பு தான் செய்ய போகிறேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மண் பாத்திரத்தில் எண்ணெய் சூடானோடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு பொரிஞ்சு வந்துட்டோம். நல்லா பொரிஞ்சு வந்த உடனே வெந்தயம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்குறேன். அது கூடவே சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், சின்ன ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்த உடனே சின்ன வெங்காயம் நிறையாவே எடுத்திருக்கேன், உரித்து வச்சுருக்கேன். அப்படியே முழுசாக சேர்த்துக்க வேண்டியதான். சின்ன வெங்காயமாக இருக்கிறதுனால அப்படியே முழுசாக சேர்த்துருக்குறேன். நல்லா வதங்கி வரட்டும். ஒரு கண்ணாடி பதம் லைட்டாக வந்த உடனே இது கூடவே ஒரு 20 பல் பூண்டும் உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்க போகிறோம். சிம்பிளான ரெசிபி. ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் சமையல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ட்ரை பண்ணுங்கள். இது கூடவே ஒரு 20 பல் பூண்டும் சேர்த்துருக்கேன். இதுவும் சேர்த்து ரெண்டுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். நான் இன்றைக்கி வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். அதில் வத்தல், சோம்பு, கொஞ்சம் சீரகம், கடுகு, அப்புறம் மல்லித்தூள் எல்லாமே கலந்துருக்கும், மஞ்சள், காயப்பொடி. அதனால் அந்த ஒரு மசாலாவே போதும் இந்த குழம்புக்கு. நல்லா வதங்கட்டும். இந்த குழம்பு காய்கறி இல்லாத டைம் நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம், ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் அளவு புளியும் எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். புளி நல்லா ஊறிட்டுருக்கு. வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வந்துருச்சு. நம்ம வீட்டிலே அரைச்ச குழம்பு மசாலா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. அப்புறமா நம்மளோட புளி தண்ணி நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெயிலே நல்லா சேர்த்து செய்கிறதுனால வாசம் சூப்பராக இருக்கும். கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் கூட புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரு கொதி வந்துட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நம்மளை கொதிக்க வச்சு வற்ற வச்சு இறக்குனாலும் நல்லாயிருக்கும். நான் இது கூடவே இன்றைக்கி கொஞ்சம் தேங்காய் அரைச்சி விட போகிறேன். தேங்காய் இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். அதையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இன்னொரு 5 நிமிஷம் கொதித்து எண்ணெய் பிரிஞ்சுன்னா நம்மளோட சுவையான சின்ன வெங்காயம் காரக்குழம்பு ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சாரீ வேணுனாலும் ஷார்ட்ஸில் வரும், தேவைன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். மசாலா ப்ராடக்ட்ஸ், சத்து மாவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதுக்குள்ளே டீட்டெயில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சமையல் ரெசிபிஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்துட்டுருக்கு. நம்மளோட குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.